போதும், உன்னோட பேச்சு எதையும் கேட்க நான் தயாரா இல்ல, உன்னை புரிஞ்சுக்கவும் தயாரா இல்ல. இப்ப நீ சாப்பிட்றியா இல்ல சாப்பாடு எடுத்துட்டு போகவா? ஏன்னா இந்த சாப்பாட்டுக்காக தான் இவ்ளோ கஷ்டப்படுறோம், அதை வேஸ்ட் பண்றதுக்கு எனக்கு மனசு வரல என்றதும் இதற்கு மேல் தான் பேசுவது ஒரு பயனும் தராது என்று முடிவெடுத்தவள் அமைதியாக அந்த சாப்பாடு தட்டை நகர்த்தி வைக்க, உடம்பு ஃபுல்லா திமிரு, கொஞ்ச நாள் அந்த பணக்காரன் கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருந்தல்ல அந்த ஏத்தம், வேற ஒண்ணும் இல்ல. இதே என் பொண்ணு யாழினியா இருந்தா நான் சொல்றதை கேட்டு நடந்திருப்பா, இப்ப இருக்கிற யாழினி வேற இல்ல என்று கோபமாக வெளியே சென்றவர் கதவை சாற்றிவிட அவளுக்கு இப்பொழுதே செத்துவிடலாம் போல அவ்வளவு வேதனையாக இருந்தது. இங்க பாரு, நாளையிலிருந்து நான் வேலைக்கு போக போறேன். உன்னை நம்பிதான் வீட்டுல விட்டுட்டு போறேன். எனக்கு தெரியாம அந்த பணக்காரனை தேடி ஓடி போய் தொலைஞ்சி என் மானத்தை வாங்கிடாத என்றதும் நெருப்பால் சுட்டது போல இருந்தது யாழினிக்கு. அம்மா பிளீஸ், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பத்தி இனிமே பேசாதீங்க. நான் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். என்னை நீங்க தாராளமா நம்பலாம் என்றதும் அவரோ கரெக்டா நடந்துகிட்டா சரிதான் என்று வேகமாக வெளியே சென்று கதவை பூட்டிவிட்டு செல்ல போக அப்பொழுது யாழினி அப்பாவோ, என்னம்மா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? யாழினி கிட்ட நீ நடந்துக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இங்க பாருங்க, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும். தேவையில்லாம இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்காம ரூமுக்கு வாங்க என்றதும் அங்கே வந்த மித்ரன், அம்மா ஏன் அக்காவை இவ்ளோ கஷ்டப்படுத்துறீங்க? அக்கா தான் அவரை விரும்புறேன்னு சொல்றாங்கல்ல, பேசாம அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியது தானே? அக்காவோட ஆசையை தாண்டி நமக்கு வேற என்னமா இருக்கு? மித்ரன், நீ சின்ன பையன், உனக்கு எதுவும் தெரியாது. படிக்கிற வேலையை மட்டும் பார். என்ன ஏதுன்னு ஒண்ணும் புரியாம இடையில வந்து வாயை கொடுக்காத. அப்புறம் எனக்கு தெரியாம யாழினியோட ரூம்குள்ள யாராவது போனீங்கன்னு தெரிஞ்சது நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் என்று பேசிவிட்டு சென்ற தன்னுடைய அன்னையை பாவமாக பார்த்து கொண்டிருந்தான் மித்ரன். ஆனால் அவரின் கணவரோ அவளை ஒரு அடிப்பட்ட பார்வை பார்த்துவிட்டு தங்களது அறைக்குள் சென்று விட்டார். பின்பு அனைவரும் சாப்பிட்டு விட்டு உறங்கச் செல்லும் பொழுது யாழினி அம்மாவின் அருகே சென்று அமர்ந்தவர், இங்க பாரு கமலா, எதுக்கு யாழினி கிட்ட நீ இவ்ளோ மோசமா நடந்துக்கிற? இத்தனை வருஷத்துல ஒரு தடவை கூட நீ அவ்வளோ இவ்வளவு கஷ்டப்படுத்தி நான் பார்த்தது இல்லையே. ஆனா இப்ப ஏன் இப்படி அவளை போட்டு பாடா படுத்துற? அவ இது வரைக்கும் எதையாவது ஆசைப்பட்டு நம்ம கிட்ட கேட்டு இருக்காளா? முத முதல்ல வாழ்க்கையில ஒரு முடிவெடுத்து அதை நம்ம சம்மதத்தோட நடக்கணும்னு கேக்குறா. அத கூட நம்மளால நடத்தி வைக்க முடியலையா என்ன? அது மட்டும் இல்லாம இப்படி ஊரறிய அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பத்திரிகையிலே வந்துருச்சு. இதுக்கு மேலேயும் யாழினிக்கு வேற யாரையாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்னு நீ நினைக்கிறியா?
இப்ப அதெல்லாம் முடியாது. நான் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு. வசதி வாய்ப்பு இல்லாட்டினாலும் நல்ல பையனா மட்டும் இருந்தா போதும். என்ன பேசுற கமலா? நல்ல பையனா மட்டும் இருந்தா போதுமா? போற இடத்துல என் பொண்ணு கொஞ்சமாவது சந்தோஷமாவும் கௌரவமாவும் வாழணும். உன்னோட வீம்புக்கு என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துறாத என்றார் தண்டபாணி. என்னங்க பேச்சு இது? எப்ப இருந்து என் பொண்ணு உன் பொண்ணுன்னு பிரிச்சு பேச ஆரம்பிச்சீங்க? இத்தனை நாள் நான் அப்படி நினைச்சது இல்ல. ஆனா இன்னைக்கு நான் நினைக்கிற அளவுக்கு நீ நடந்துகிட்ட. என்ன பேசுறீங்க நீங்க? ஆமா கமலா, இதே யாழினி நீ பெத்த பொண்ணா இருந்தா இப்படி எல்லாம் பண்ணிருப்பியா? அவ என் பொண்ணுங்கிறதுனால தானே நீ இப்படி நடத்துற என்றதும் அவருக்கு சுருக்கென்று கோபம் வந்துவிட்டது. இங்க பாருங்க, என்னதான் யாழினிய நான் என் வயித்துல சுமந்து பெக்கலனாலும் அவளை என் சொந்த பொண்ணா நினைச்சுதான் வளர்த்துட்டு வரேன். இவ்ளோ நாள் அப்படித்தனமா இருந்த, ஆனா திடீர்னு என்னாச்சு? ஏன் அவகிட்ட இப்படி ஒரு கடுமையை காட்டுற? என்னங்க பேசுறீங்க? உங்களுக்கு ஏதாவது புரியுதா இல்லையா? அவதான் இந்த குடும்பத்தோட ஆணிவேர். அவளை நம்பித்தான் இப்ப நம்ம இருக்கோம். நீங்களும் வேலையில ரிட்டையர் ஆயிட்டு வந்துட்டீங்க. குடும்பத்துக்கு வழி யாரு சம்பாரிச்சு போடுறது? அவ இவ்ளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கோம்ல, அப்போ அவ கொஞ்சம் வருஷமாவது வேலைக்கு போய் இந்த குடும்பத்தை காப்பாத்தணுமா இல்லையா? அதுக்குள்ள காதல் கல்யாணம்னு அவ மாட்டு போயிட்டான்னா அதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை யார் பாத்துப்பாங்க? என்னடி இவ்ளோ சுயநலவாதியா யோசிக்கிற? அப்போ நம்ம பொண்ணுக்கு கல்யாணமே பண்ணி கொடுக்க வேண்டாமா? நான் வேண்டான்னு சொல்லல, என் பையனோட படிப்பு முடியற வரைக்கும் இப்போதைக்கு வேண்டாம்னு தான் சொல்றேன். அதைத்தானே யாழினியும் சொல்றா, அந்த அர்ஜுன் சாரும் அதை தானே சொன்னாரு, மீத்திரனோட படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு. அது வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் எப்பவும் போல இருந்துட்டு போகட்டுமே. இல்லைங்க, யாழினிய நம்ப முடியாது. அதே மாதிரி அந்த பணக்காரனையும் நம்ப முடியாது. யாழினிய அவனுடைய சுயநலத்துக்காக யூஸ் பண்ணிட்டு கழட்டி விட்டுட்டான்னா அதுக்கப்புறம் அவளோட வாழ்க்கையே நாசமா போயிடும். அவன் நம்ம பொண்ணா முழுசா இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் அவளை இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். அந்த அர்ஜுன் கூட சேர்ந்து ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது தப்பு தண்டா நடந்துருச்சுன்னா அப்புறம் உங்க பொண்ண யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க என்று வெறுப்பாக பேசிய மனைவியிடம், ஆனா ஒரு விஷயம் எனக்கு தெளிவா புரிஞ்சிடுச்சு. இவ்ளோ நாளா நீ பாசம் காட்டி வளர்த்தது எல்லாமே அவளை படிக்க வச்சு நல்லதா ஒரு வேலைக்கு அனுப்பி அந்த வருமானத்துல நம்ம எல்லாரும் சந்தோஷமா வாழணும். மித்ரனையும் நல்லா படிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் தான் அவளுக்கு கல்யாணம் பண்ணணும். இப்படித்தானே நீ யோசிச்சு வச்சிருக்க? ஆமா, அதுல என்ன தப்பு இருக்கு? உங்க பொண்டாட்டி இந்த புள்ளைய பெத்து போட்டுட்டு உடனே செத்து போயிட்டா. கட்டிக்கிட்டு வந்த நாள்ல இருந்து நான் தானே அவளை பத்திரமா பொத்தி பொத்தி பாத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளாவது சித்திங்கிற மாதிரி அவகிட்ட நடந்திருப்பனா? இல்ல இன்ன வரைக்கும் இந்த விஷயம் மித்ரனுக்கு தெரியப்படுத்திருப்பனா? ரெண்டு பேருக்கும் தெரியாம எந்த அளவுக்கு இந்த ரகசியத்தை நான் பாதுகாத்துட்டு வர்றேன்.
நான் ஒத்துக்கிறேங்க, ஒரு சுயநலத்துலதான் யாழினிய வளர்த்தேன். ஆனா அவ மேல பாசம் இல்லையான்னு கேட்டா கண்டிப்பா நான் இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா குழந்தையில இருந்து நான் தூக்கி வளர்த்த பொண்ணு, அது எப்படி எனக்கு பாசம் இல்லாம போகும்? ஆனாலும் இந்த குடும்பமா யாழினியான்னு வரும்போது எனக்கு இந்த குடும்பம் தான் ரொம்ப முக்கியம். அதனால யாழினிக்கு இப்போதைக்கு எதுவுமே நடக்க விட மாட்டேன். அவ கொஞ்ச நாள் இப்படியே இருக்கட்டும். அந்த பணக்காரனும் பொறுத்து பார்த்துட்டு இவளை தூக்கி போட்டுட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் வேற எங்கேயாவது நல்ல இடமா பார்த்து வேலைக்கு அனுப்பலாம். நீ செய்யறது கொஞ்சம் கூட எனக்கு சரியா படலமா. நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க தெரியுமா? என்ன இருந்தாலும் யாழினி என்னோட பொண்ணு. அவ வாழ்க்கையில எல்லா முடிவும் எடுக்கிறதுக்கு உனக்கு மட்டும் உரிமை கிடையாது, எனக்கும் உரிமை இருக்குது. என்ன புதுசா உரிமையை பத்தி எல்லாம் பேச வந்துட்டீங்க? எங்க இப்ப இந்த குடும்பத்தை காப்பாத்துற அளவுக்கு போய் ஏதாச்சும் ஒரு வருமானத்தை உண்டாக்கி எடுத்துட்டு வாங்க பாப்போம். நீங்க வேலைக்கு போயிட்டு இருந்த போதே குடும்பம் தட்டுப்பாடாதான் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ ரிட்டையர் ஆகி உட்காந்துட்டீங்க. இதுக்கு மேல உங்களால ஏதாவது ஒரு பிரயோஜனம் உண்டா? அப்படி இருக்கும் பொழுது இவளும் இப்படி வந்து திடீர்னு கல்யாணம்னு வந்து நின்னா சரி உங்க வழிக்கே நான் வரேன் அப்படின்னே வச்சுக்கோங்க. யாழினி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பணக்காரனோட சேர்ந்து போயிட்டா அதுக்கப்புறமும் இந்த குடும்பத்தை கவனிச்சு எல்லாம் பண்ணுவான்னு என்ன நிச்சயம்? அதுக்கப்புறம் நம்ம என்ன குடும்பத்தோட நடுத்தருவுல போய் பிச்சையை எடுக்க முடியும்? எனக்கு என்னவோ இதெல்லாம் நீ யாரோ சொல்லி கொடுத்து ஆடுற மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுனாலும் எனக்கு அதை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க, சும்மா ஒரு மாசத்துக்கு மட்டும் நாளையில இருந்து நான் வேலைக்கு போக போறேன். அது வரைக்கும் வீட்டுல இருந்து ஒழுக்கமா உங்க பொண்ணை பாத்துக்கோங்க. எனக்கு தெரியாம அவ இந்த வீட்டு வாசப்படியை தாண்டினான்னு தெரிஞ்சது நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். எல்லாருக்கும் சோத்துல விஷத்தை வச்சு கொன்றுவேன் என்று வெறித்தனமாக பேசிய மனைவியை பார்த்தவருக்கு இத்தனை வருடம் வாழ்ந்த வாழ்க்கையே வீண் என்று தோன்றிவிட்டது. பேசாமல் தன் முதல் மனைவி இறந்த பிறகு யாழினியை மட்டும் வைத்துக் கொண்டு அவர் மீதி வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். சொந்தங்கள் அனைத்தும் வற்புறுத்தி அவரை இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வைத்து அவரை இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளிவிட்டார்கள். இத்தனை வருடம் அவர் இப்படியெல்லாம் நினைக்கவில்லை. மாற்றான் தாயாக இருந்தாலும் தன் மகளை இவ்வளவு பாசமாக பார்த்து வளர்க்கிறாள் என்று அவள் மேல் சந்தோஷமாகவும் பாசமாகவும் தான் இருந்தார். ஆனால் இத்தனை வருடமாக அவளுக்குள் இப்படி ஒரு கொடூர புத்தி இருக்கிறது என்று தெரியாமலேயே இருந்திருக்கிறார். அதை நினைக்கையில் இப்பொழுது முதன் முதலாக யாழினியை நினைத்து அவருக்கு வருத்தமாக இருந்தது. இவள் அவளுடைய அம்மா இல்லை என்று தெரிந்துவிட்டால் யாழினி எப்படி துடித்து போவாள்? அதற்கு பிறகு எப்படி அவளால் இவளுடன் பாசமாக இருக்க முடியும்? தங்களுக்குள் ஒரு பிணக்கம் வந்துவிடும் என்று மனதளவில் வருந்தி கொண்டிருந்தார்.
மித்ரனும் தன்னுடைய அக்கா என்ற உரிமையில்தான் அவளுடன் இவ்வளவு பாசமாக இருக்கிறான். அவள் தன் கூடல் பிறந்தவள் இல்லை என்று தெரிந்துவிட்டால் அதற்கு பிறகு அவனுடைய பார்வையும் அவன் அம்மாவைப் போலவே மாறிவிடுமா? யாழினி மேலே இருக்கிற பாசத்தை குறைத்துக் கொள்வானோ என்றெல்லாம் மனதிற்குள் பொறுமை கொண்டார். கடவுளே, இது எல்லாத்துக்கும் நீங்க தான் துணையா இருந்து ஒரு நல்லதை நடத்தி கொடுக்கணும். என் பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கை அவளுக்கு கிடைக்கணும். என்னாலையும் ஓரளவுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது. இவளோட அட்டகாசம் அதிகமாகிட்டே போச்சுன்னா அந்த அர்ஜுன் தம்பியை மீட் பண்ணி தயவு செஞ்சு என் பொண்ணை வந்து கூட்டிட்டு போயிடுங்கன்னு நானே சொல்லிடுவேன் என்று மனதுக்குள் நினைத்தவர் நிம்மதியை தொலைத்துவிட்டு உறங்குவதற்கு முயற்சி செய்தார். ஆனால் அவர் கண்களுக்குள் ஒரு பொட்டு தூக்கம் வரவில்லை. அன்றைக்கு இரவு அர்ஜுனால் யாழினிடம் பேசாமல் இருக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் பொறுத்து பொறுத்து பார்த்தவன் அவளிடம் இருந்து எந்த அழைப்பும் வராததினால் வேறு வழி இல்லாமல் அவனை போன் செய்தான். போன் வைப்ரேட் ஆகும் சத்தம் கேட்டதும் வேகமாக எழுந்து சென்று கதவை உள்ளே பூட்டிவிட்டு ஜன்னலையும் சாத்திவிட்டு மெத்தைக்கு அடியில் இருந்த போனை எடுத்து பார்க்க அதில் அர்ஜுன் நம்பர் திரையில் தெரிந்ததும் அவளுக்கு தாங்கிக் கொள்ள முடியாத அழுகை வந்துவிட்டது. கண்களை துடைத்துக் கொண்டு போனை அட்டன் செய்து காதில் வைத்தவள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவளின் அமைதியே அவனை துளைத்தெடுத்தது. அவள் அழுது கொண்டிருக்கிறாள் என்பதை அவனால் நன்றாகவே உணர்ந்து கொள்ள முடிந்தது. அதே நேரம் இருவரும் பேசாமல் அமைதியாக இருக்க இருவரின் மூச்சுக்காற்றின் சத்தம் மட்டுமே அந்த போனில் ஒலித்துக் கொண்டிருந்தது. பிறகு அர்ஜுன் தான், லைன்ல இருக்கியாடி என்றதும் அவளுக்கு மீண்டும் அழுகை வர தேம்பிக் கொண்டிருந்தாள். அந்த தேம்பலை கேட்க முடியாமல், தயவு செஞ்சு என்னை இப்படி அழுது அழுது சாவடிக்காதடி, எனக்கு வாழறதை விட செத்து போலாமான்ற அளவுக்கு கோபம் வருது. ஐயோ என்ன பாஸ் நீங்க எப்படி எல்லாம் பேசுறீங்க? வேற என்னை எப்படி பேச சொல்ற? என்னோட எந்த வழிக்கும் நீ ஒத்து வர மாட்டேங்கிற. இப்படியே வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு அழுதுகிட்டு இருந்தா எல்லாம் சரியா போயிடும்னு நினைக்கிறியா? ஏதாச்சும் ஒரு முடிவை எடுக்கணும் யாழினி. இல்ல பாஸ், எங்க அப்பா அம்மாவை மீறி நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது. நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணமே நடந்தாலும் அது அவங்களோட முழு சம்மதத்தோட நடக்கணும். அம்மா அப்பா என் மேல உயிரையே வச்சிருக்காங்க பாஸ். எனக்காக அவங்க என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க தெரியுமா? இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சதே இந்த குடும்பத்தை எப்படியாவது நான் மேல கொண்டு வந்துருவேன்னு தான். திடீர்னு காதம் கல்யாணம்னு வந்து நின்னங்காட்டியும் அவங்களுக்கு என் மேல கொஞ்சம் கோவம். அதுவும் இல்லாம ஊர் முழுக்க என்னை பத்தி அசிங்கமா பரப்பிடுச்சு. அதனால அவங்க வருத்தத்துல தான் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் நீங்க அவங்கள தப்பா நினைச்சுக்காதீங்க பாஸ். ஆனா நான் உன் வீட்டுக்கு வந்து எவ்வளவு அவமானப்பட்டு திரும்பி வந்தேன்னு உனக்கு தெரியுமா யாழினி? எனக்கு தெரியும் பாஸ். ஆனா இப்போதைக்கு அம்மா பேசுற எதையுமே நீங்க மனசுல வச்சுக்காதீங்க. அவங்க மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்கு. அந்த ஆதங்கத்தை தான் நம்ம கிட்ட கொட்டிக்கிட்டு இருக்காங்க. மத்தபடி அவங்க மனசுக்குள்ள இருந்து எதுவும் பேசுறது இல்ல. வாயில வர்ற வார்த்தை தான் பேசுறாங்க.
ஆனாலும் உங்க அம்மா என்ன இப்படி பேசுறது உனக்கு தப்பா தோணலையா யாழினி? நான் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்? நான் ஒத்துக்கிறேன், நான் பணக்காரன் தான். அதுக்காக என்னை இந்த ஒரு காரணத்துக்காக ஒதுக்குறது சரியா? உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குது இல்லடி? நான் உன்னை ஏமாத்திட்டு போயிடுவேன்னு நீ நினைக்கிறியா? இல்ல பாஸ், அப்படியெல்லாம் இல்ல. இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு இந்த விஷயத்தை ஆற போடுவோமே. ஓகேடி, நீ சொல்ற மாதிரியே இந்த விஷயத்த கொஞ்ச நாளைக்கு ஆற போடுவோம். கல்யாணம் கூட பொறுமையா பண்ணிக்கலாம். அத பத்தி இப்ப எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியலடி. இந்த 2 நாளா எனக்குள்ள உயிரை உருவி எடுத்துட்டு போற மாதிரி இருக்குது. இனிமே நீ ஆபீஸ்க்கு வரமாட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லு. உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியலடி. அட்லீஸ்ட் டெய்லி ஒரு வாட்டியாவது உன்னை பார்க்கணும். தூரத்துல இருந்தாவது பார்க்கணும். சரி பாஸ், இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இன்னும் டெய்லி சாயங்காலம் எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு நான் வரேன். நீங்களும் வாங்க. ஆனா என்கிட்ட வந்து பேசாதீங்க. தூரமா இருந்து நம்ம 2 பேரும் பாத்துக்கலாம். அது மட்டும் எனக்கு போதும். இது என்ன யாழினி, ஏதோ ஒரு சின்ன பசங்க விளையாட்டு மாதிரி இருக்குது. உனக்கு எனக்கும் ஒரு பக்குவம் இருக்குது. நம்மளோட வயசு என்ன? நம்ம இந்த மாதிரி பண்றது சரியா? எனக்கு புரியுது பாஸ், ஆனா இப்போதைக்கு வேற வழி இல்ல. ப்ளீஸ் என்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க. இதுக்கே நான் அம்மா கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு பர்மிஷன் வாங்கணும். உன்னை வீட்டை விட்டே வெளியே மாட்டாங்க, கோயிலுக்கு மட்டும் எப்படி விடுவாங்க சொல்லு? என்னவோ யாழினி, ஆனா உங்க அம்மா பேசுறது எதுவும் எனக்கு சரியா படல. அவங்களோட மனசுக்குள்ள வேற ஏதோ இருக்கு. அவங்களோட மனசை வேற யாரோ புகுந்து கெடுத்த மாதிரி தான் எனக்கும் தோணுது. கரெக்ட் பாஸ், எனக்கும் அப்படிதான் தோணுது. இல்லனா அம்மா இப்படி எல்லாம் பேச மாட்டாங்க. இடையில யாரோ பூந்து குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அது யாருங்கிற விஷயம் நமக்கு தெரியாத வரைக்கும் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அதை விடு, உங்க அப்பா என்ன சொன்னாரு? அப்பாவை என்கிட்ட பேசவே விட மாட்டாங்களே பாஸ். என்னதான் இந்த ரூம்குள்ளேயே அடைச்சு வச்சிருக்காங்களே. இன்ன வரைக்கும் நான் அப்பாவை பார்க்கவே இல்லை. எனக்கும் அப்பாவை பார்க்கணும், அவர் தோல்ல சாய்ஞ்சு அழுகணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியல பாஸ். அப்போ என்ன பார்க்கணும்னு உனக்கு ஆசை இல்லையா? ஏன் தோல்ல சாஞ்சுக்கணும்னு உனக்கு ஏக்கம் இல்லையா என்று ஏக்கமாக கேட்க, என்ன இப்படி கேட்டுட்டீங்க பாஸ், என் உயிரே நீங்க. உங்களை பார்க்காம இந்த 2 நாள் நான் பைத்தியம் பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். என்னால சாப்பிட முடியல, தூங்க முடியல, தண்ணி கூட குடிக்க முடியல. நிம்மதி இல்லாம பைத்தியக்காரி மாதிரி ஒரு ரூம்குள்ள உட்காந்துகிட்டு இருக்கேன். என்னோட நிலைமையையும் நினைச்சு பாருங்க பாஸ். எனக்கு புரியுதுடி, ஆனா ரொம்ப நாள் என்னால வெயிட் பண்ண முடியாது. நீ இப்படி தானும் கஷ்டப்படுறத என்னால பார்க்கவும் முடியாது. கூடிய சீக்கிரமே இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். அது என்ன ஏதுங்கிறத நான் யோசிக்கிறேன். சரி, நீ சாப்பிட்டியா?
இல்ல பாஸ். ஏன்? எனக்கு சாப்பிடவே பிடிக்கல. காலையில மதியம் சாப்பிட்டியா? இல்ல பாஸ். உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? இல்ல பாஸ், எனக்கு சாப்பிட சுத்தமா விருப்பமே இல்ல. யாழினி, சாப்பிடாம இருந்தா உன் உடம்பு தாண்டி கெட்டு போகும். அட்லீஸ்ட் போராடுறதுக்காவது நீ தெம்பா இருக்கணும் இல்ல பாஸ்? ஆனா அம்மா பேசுற பேச்சுக்கு அவங்க கையால சாப்பிடறதுக்கு எனக்கு கூசுது. சார் இரு, நானே உனக்கு டிஃபன் வாங்கிட்டு வரேன். வேண்டாம் பாஸ், அம்மா முன்னாடி நீங்க தலை குனியறத என்னால பார்க்க முடியாது. நீ கவலைப்படாத, அப்படியெல்லாம் டைரக்டா வந்துட மாட்டேன். நீ உன் ரூம் ஜன்னல் மட்டும் திறந்து வை. அன்னைக்கு காவியா வந்த மாதிரி நான் உன்னை வந்து பார்த்துட்டு போறேன். இல்ல பாஸ், அக்கம் பக்கத்துல யாராவது பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும். நான் உங்க வீட்டு மெயின் வழியா வரமாட்டேன்டி, பேக் சைடு வழியா வரேன். அந்த சைடு வந்தா யாரும் பார்க்க மாட்டாங்க. நீ கவலைப்படாம போனை வை, நான் இன்னும் அரை மணி நேரத்துல அங்க இருப்பேன். வேண்டாம் பாஸ், ப்ளீஸ். நீ வை யாழினி என்றவன் போனை கட் செய்துவிட்டு கடைக்கு சென்று யாழினிக்கு டிஃபனை வாங்கி கொண்டு அவளது வீட்டின் பின்பக்கமாக சென்று காரை நிறுத்திவிட்டு அந்த மதிலை ஏறி குதிக்கவே அவனுக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. பிறகு யாராவது தன்னை பார்க்கிறார்களா என்று அக்கம் பக்கம் சுற்றி சுற்றி பார்த்து கொண்டே வந்தான். அங்கு தெருவிளக்கு மட்டுமே எரிந்து கொண்டிருந்தது. அனைத்து வீட்டிலும் விளக்குகள் அணைக்கப்பட்டு அனைவரும் உறங்கச் சென்றிருந்தனர். அது அவனுக்கு மிகவும் வசதியாக இருந்தது. மெதுவாக அவள் ஜன்னல் அருகே வந்து நின்றவன் அவள் சோகமாக கட்டிலில் அமர்ந்திருப்பதை பார்க்க மனம் தாங்க முடியாத வேதனை கொண்டது. அழுதழுது அவள் முகமெல்லாம் வீங்கி போயிருக்க 2 நாளிலேயே இளைத்து போனது போல ஆகிவிட்டாள். அவளை பார்த்தவனுக்கு தன் கண்ணிலும் கண்ணீர் திரண்டது. மெதுவாக அவளை அழைத்ததும் திரும்பி பார்த்தவள் வேகமாக ஓடிச் சென்று ஜன்னல் கம்பிக்குள் கையை விட்டு பாஸ் என்று அவன் கையை இறுக்கமாக பிடித்து கொள்ள அவனும் அவளது கைகளை பிடித்து கொண்டான். பாஸ், எப்படி இருக்கீங்க? என்னால உங்களை இந்த நிலைமையில பார்க்க முடியல. நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, இங்க இப்படி வந்து நிக்கிறது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது. தயவு செஞ்சு இந்த மாதிரி இனிமே வராதீங்க பாஸ். என்ன உங்களால இந்த கோலத்துல பார்க்கவே முடியல. சரி அதை விடு, பரவாயில்ல என்று டிஃபனை அவள் கையில் கொடுக்க, எனக்கு வேண்டாம் பாஸ், உங்களை பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம். அடிச்சு மூஞ்சி மொகரக்கட்டையெல்லாம் பேத்துருவேன், புடுடி முதல்ல. ஜன்னல் ஓட்டை வழியாக கொடுக்க அதை வாங்கி கொண்டவள், ஏன் பாஸ் என்ன திட்டுறீங்க? வேற என்ன பண்ண சொல்ற? 2 நாள்ல ஆள் எப்படி நையின்னு போய் கிடக்க. ஒழுங்கா சாப்பிட்டு உடம்ப தேத்திக்க. உனக்கு மட்டும் உடம்புக்கு முடியாம போச்சுன்னு எனக்கு தெரிஞ்சது அப்புறம் உன் குடும்பத்தை நான் சும்மாவே விட மாட்டேன் சொல்லிட்டேன். எனக்கு உன்னை தவிர வேற யாரும் முக்கியம் கிடையாது, அது உனக்கு தெரியும் இல்ல? புரியுது பாஸ். அப்போ உன் உடம்ப நீ தான் பாத்துக்கணும். ஒழுங்கா உங்க அம்மா கிட்ட எப்படியாவது பேசி கோயிலுக்கு வர்றதுக்கு சம்மதம் வாங்குற வழியை பாரு.
Yes boss. சரி, நீ போய் ஃபர்ஸ்ட் சாப்பிடு. ஆளே பார்க்க ரொம்ப டயர்டா இருக்க. நான் கிளம்புறேன். எதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு. தயவு செஞ்சு போனை பத்திரமா வச்சுக்கோ. எனக்கு இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறது ரொம்ப சில்லியா இருக்குதுடி. நான் நினைச்சேன்னா ஒரு நிமிஷம் ஆகாது வீட்டுக்குள்ள வந்து உன்னை தூக்கிட்டு போறதுக்கு. ஆனா நீ சொல்ற பாரு, உங்க அம்மா அப்பா சம்மதம் தான் முக்கியம்னு. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் பல்ல கடிச்சிட்டு நான் பொறுத்துட்டு இருக்கேன்டி. இருந்தாலும் என் பொறுமை எவ்வளவு நாளைக்கு இருக்கும்னு எனக்கே தெரியாது. அதனால சட்டு புட்டுன்னு ஏதாவது முடிவெடு. சரி, நான் கிளம்புறேன், நீ போய் சாப்பிடு. ஓகே பாஸ் என்றதும் அரை மனதோடு அவளது கைகளை தன் கைகளில் இறுக்கமாக பிடித்து கொண்டு ஒரு முத்தத்தை கொடுத்தவன், miss you so much Yazhini. நீ இல்லாம இந்த 2 நாள் தான் உன்னோட அருமை எனக்கு தெரிஞ்சது. உன்னை பக்கத்திலேயே வச்சிருந்துட்டு திடீர்னு நீ என்னை விட்டு தூரமா இருக்கிறது என் உயிரையே பிரிச்சு எடுத்துட்டு போன மாதிரி இருக்குதுடி. எனக்கும் அப்படிதான் பாஸ் இருக்கு. I miss you so much. சீக்கிரமாவே இதெல்லாம் சரியாயிடும் பாஸ், நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க. அதுக்கு நீ முதல்ல கவலைப்படாம தைரியமா தெம்பா சாப்பிட்டு உடம்ப தேத்துற வழியை பாரு. உனக்கு இங்க சாப்பிட பிடிக்கலன்னா சொல்லு, 3 வேளையுமே உனக்கு சாப்பாடு நானே கொண்டு வந்து கொடுத்துட்டு போறேன். இல்ல இல்ல பாஸ், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமே நான் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டுருவேன். சரி, அப்போ நாளைக்கு உனக்கு ஃபோன் பண்றேன். சரிங்க பாஸ். எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காத, முதல்ல நீ எனக்கு தான் ஃபோன் பண்ணணும். கண்டிப்பா பாஸ். தப்பா எந்த முடிவும் எடுத்துட மாட்டேல்லடி. செச்சே, நான் அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இல்லாத பொண்ணு கிடையாது பாஸ். எனக்கு இந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் தாண்டி நிம்மதியா இருக்கு. சரி, நான் வரேன் என்றவன் நகர்ந்து செல்ல, பாஸ் என்று வேகமாக அழைக்க பட்டென்று அவளிடம் வந்தவன், என்னாச்சுடி? I love you boss என்று கலங்கிய விழிகளோடு கூற, லவ் you to Yazhini. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் நான் இங்க இருந்தாலும் கதவை உடைச்சிட்டு உள்ள வந்துருவேண்டி, நான் கிளம்புறேன் என்றவன் அவள் பதிலை கூட எதிர்பார்க்காமல் விறுவிறுவென்று சென்று விட்டான். ஜன்னல் ஓட்டை வழியாக எட்டி பார்த்து கொண்டிருந்தவளுக்கு மனமே கனத்து போனது. அவன் கூட இப்பொழுதே சென்றுவிட வேண்டும் என்று அவள் உள்மனம் அடித்துக் கொண்டிருக்க அவனுக்கும் அவளை விட்டு செல்ல மனமில்லை. இப்பொழுதே தன்னவளை தூக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று உள்ளுக்குள் இருந்தும் அவளுடைய ஆசை கிணங்க அவன் அந்த இடத்தில் அமைதியாக சென்று விட்டான். பிறகு அவன் வாங்கி கொண்டு வந்து கொடுத்த உணவை சந்தோஷமாக சாப்பிட்டு முடித்தவள் அவனை பார்த்த திருப்தியிலேயே நிம்மதியாக படுத்து உறங்கினாள். அர்ஜுனும் தான். அர்ஜுன் வீட்டிற்குள் நுழைந்ததும் அவன் முன்பு வந்த நின்ற சிவா, டே, இந்த நேரத்துல எங்கடா போயிட்டு வர? மச்சான், நீ ஏன் இன்னும் உங்க வீட்டுக்கு கிளம்பாம இருக்க? யாழினி பிரச்சனை முடியிற வரைக்கும் நான் எங்கேயும் போக மாட்டேன்னு உன்கிட்ட ஏற்கனவே சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கட்டும். அதுக்காக நீ ஏண்டா கஷ்டப்படுற? என் நண்பனுக்காக இது கூட செய்யலனா அப்புறம் நானெல்லாம் எதுக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன் சொல்லு பாப்போம்.
அதெல்லாம் விடு, இப்ப நீ எங்க போயிட்டு வர? நான் யாழினியை போய் பார்த்துட்டு வரேன்டா. என்ன, அவங்க அம்மா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாங்களா? இல்ல இல்ல, யாருக்கும் தெரியாம பின்வாசல் வழியா போய் ஜன்னலுக்கு வெளியில நின்னு பார்த்து பேசிட்டு வரேன். டேய் அர்ஜுன், உன் ரேஞ்ச் என்ன தெரியுமா? நீ இப்படி எல்லாம் பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடா. எல்லாம் இருந்து என்னடா பிரயோஜனம்? நான் ஆசைப்பட்டவகிட்ட சுதந்திரமா போய் பேசக்கூட முடியாத ஒரு நிலைமையில தானே நிக்க வச்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய ரேஞ்சு, காசு, பணம், வசதி இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லு? அவ மட்டும் ஊன்னு சொன்னா அவளை மகாராணி மாதிரி கூட்டிட்டு வந்து வாழ வைக்கிறதுக்கு என்னால முடியும். ஆனா அதுக்கு அவ தயாரா இல்லையே. நான் என்னடா பண்றது? அவளோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து நானும் பல்ல கடிச்சிட்டு பொறுமையா இருக்கேன். ஆனா என் பொறுமைய ரொம்ப நாள் இருக்காதுடா. நிச்சயமா கூடிய சீக்கிரம் நான் ஏதாச்சும் ஒரு முடிவெடுப்பேன். அதுக்குள்ள அவங்க நல்ல விதமா யோசிச்சு என்னோட முடிவுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா சந்தோஷம். இல்லைன்னா அவங்க இந்த அர்ஜுனோட இன்னொரு முகத்தை பாப்பாங்க என்றவன் கோபமாக தன் அறைக்கு சென்று உடையை மாற்றிவிட்டு மெத்தையில் விழுந்தான். பின்னாலேயே சென்ற சிவாவோ, ஐயோ இந்த அர்ஜுனோட கோபம் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியும். இது புரியாம இந்த யாழினி அம்மா இப்படி அவனை டார்ச்சர் பண்றாங்களே. அவனோட கோபத்தை எல்லாம் காட்டுனா அவங்களால தாங்கவே முடியாது. கடவுளே, அதுக்குள்ள இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு யாழினி அர்ஜுனும் ஒண்ணு சேரணும். எனக்கு அதுதான் வேணும் என்றவன் பின்பு அவன் அருகிலேயே சென்று அமைதியாக படுத்துக்கொண்டான். அடுத்த நாள் காலை கமலா எழுந்து குளித்து வேலைக்கு செல்வதற்காக புறப்பட அதே நேரம் மித்ரனும் ஸ்கூலுக்கு சென்று விட்டான். கமலா செல்லும் பொழுது அவர் கணவரை பார்த்து, இங்க பாருங்க, நான் வேலைக்கு போக போறேன். நீங்க தயவு செஞ்சு வீட்டுல இருந்து உங்க பொண்ணை ஒழுக்கமா பாத்துக்கோங்க. எனக்கு தெரியாம அவ கூட சேர்ந்து ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணணும்னு நினைச்சீங்க, அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், சொல்லிட்டேன் என்று கூறியவள் ஒரு முறை கதவை திறந்து யாழினி உள்ளே அமர்ந்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு மீண்டும் கதவை லாக் செய்துவிட்டு சென்று விட்டார். அவர் சென்று ஒரு 10 நிமிடம் கழித்து அந்த கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த தன் அப்பாவை பார்த்து தேம்பி தேம்பி அழுதாள் யாழினி. அவள் அழுவதை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாதவர் வேகமாக ஓடி சென்று அவள் அருகில் அமர்ந்து அவள் கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டு, யாழினி அழுவாதம்மா. அப்பா, அம்மா ஏன்பா என்ன நம்பவே மாட்டேங்கிறாங்க? நான் எதையும் யோசிக்காம செய்ய மாட்டேன்னு அவங்களுக்கு தெரியாதா? இத்தனை நாள் யாழினி எது சொன்னாலும் அது கரெக்டா இருக்குன்னு சொன்ன அம்மா இப்போ ஏன்பா இப்படி வினோதமா நடந்துக்கிறாங்க? என்னால சுத்தமா புரிஞ்சுக்கவே முடியலப்பா. எனக்கும் அதுதான் ஒன்னும் புரியலடா. ஆனா உங்க அம்மா சொல்றானா அந்த விஷயத்த நீயும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம் இல்லையா? எதுக்கு தேவையில்லாம உங்க ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபம்? அப்பா என்ன பேசுறீங்க? நானும் அர்ஜுன் சாரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்டது என்னவோ உண்மைதான். ஆனா அது இப்பவே வேணும்னு நாங்க சொல்லலையே. மித்ரனோட படிப்பு முடிஞ்சு அவன் ஒரு நல்ல வேலைக்கு போனதுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம்னு தானே சொல்றேன்.
என்னம்மா, நீங்க 3 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுத்ததெல்லாம் சரிதான். ஆனா அத ஒரு வார்த்தை வீட்டுல முன்கூட்டியே அம்மா கிட்ட பேசியிருந்தா இவ்ளோ பிரச்சனை வந்திருக்காது இல்ல? எனக்கு புரியுதுப்பா. இப்போ நடக்காத ஒரு விஷயத்த பத்தி இப்பவே எதுக்கு நம்ம பேசணும்னு தான் நான் பேசல. ஆனா இப்படி ஒரு சிக்கல் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேப்பா. இந்த வேலையை யார் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னம்மா சொல்ற, உனக்கு தெரியுமா? ஆமாப்பா, அர்ஜுன் சாரோட எதிரி தான் இந்த வேலையை பண்ணியிருக்கான். ஐயோ, அப்படின்னா அர்ஜுன் சாருக்கு அத்தனை எதிரிங்க இருக்காங்களா? என்னப்பா, ஒரு தொழில் நடந்தா தொழில் பாட்டியா நிறைய பேரு இருக்கத்தானே செய்வாங்க. ஓ, அப்படி சொல்றியா? ஆமாப்பா, மத்தபடி பாஸ் தேவையில்லாம எந்த பிரச்சனைக்கும் போய்க்க மாட்டார். அவர் யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டார். ரொம்ப நல்ல மனுஷன்பா. யாழினி, உன் வாயால நீ அவரை பாராட்டுறதை கேட்கறதுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்குமா. ஆனாலும் தயவு செஞ்சு அம்மா முன்னாடி மட்டும் இப்படி பேசிடாத. என்னப்பா, அட்லீஸ்ட் நீங்களாவது எனக்காக அம்மா கிட்ட பேசலாம்ல? பேசுறேன்டா கண்ணா, கொஞ்சம் கொஞ்சமா பேசிதான் உங்க அம்மா மனச மாத்தணும். ஒரே முட்டா போய் நம்ம அவளுக்கு அகெயின்ஸ்டா நின்னோம்னா எல்லார் மேலேயும் அவளுக்கு கோவம் தான் வரும். நேத்து மித்ரன் கூட உனக்கு சப்போர்ட்டா தான் பேசினான். அக்கா ஆசைப்படுறவருக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருங்கன்னு. ஆனா அவனையும் எடுத்தெறிஞ்சு பேசிட்டா. பாவம் புள்ள முகம் துவண்டு போச்சு என்றதும் தன் தம்பியை நினைத்து மனதுக்குள் வருந்தினாள். பாவம் இல்லப்பா மித்ரன், எனக்காக பேசி அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டான். ஆமாண்டா, இப்ப கூட வீம்புக்கு தான் வேலைக்கு போயிருக்கா. சரி, நீ எவ்வளவு நேரம் இந்த ரூம்குள்ளேயே இருப்ப, எழுந்து வெளியில வா. எனக்கு வெளியில வரவே பிடிக்கலப்பா. ஆனா உங்க அம்மா நீ தான் எல்லா வேலையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கா. உனக்கு காவலாதாம்மா என்ன வச்சுட்டு போயிருக்கா. என்னப்பா சொல்றீங்க? எனக்கு காவலா? நான் எங்க போக போறேன்? அது எனக்கு தெரியும்டாம்மா, ஆனா உங்க அம்மாவுக்கு தெரியலையே, அதுதான், வேற ஒண்ணும் இல்ல என்றதும் எழுதும் சொல்லாமல் அமைதியாக எழுந்து வந்தவள் வீட்டை சுத்தமாக பெருக்கி துடைத்து விட்டு கிச்சனுக்கு சென்று பாத்திரங்களை எல்லாம் கழுவி வைத்தவள் பின்பு மதிய சமையலுக்கான வேலையை தொடங்கினாள். கடகடவென்று 1 மணி நேரத்தில் சமைத்து முடித்தவள் துணியெல்லாம் எடுத்துக்கொண்டு சென்று தோட்டத்தில் போட்டு துவைத்து காய வைத்து முடித்து மீண்டும் வந்து அமரும் பொழுது மணி 2. அதே நேரம் அவளுடைய அப்பா அவளுக்காக சாப்பாட்டை தட்டில் போட்டு எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்து, யாழினி இந்தாம்மா சாப்பிடு. இல்லப்பா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். என்னம்மா காலையில இருந்து எவ்வளவு வேலை செஞ்சிருக்க, உனக்கு பசி எடுக்காதா? இன்னும் சொல்ல போனா காலையில கூட நீ சாப்பிடல, எனக்கு தெரியும். ஒழுங்கா அமைதியா சாப்பிடு என்று அவள் கையில் கொடுக்க, அப்பா உங்களுக்குப்பா, இதோ எனக்கும் எடுத்துட்டு வரேன்டாமா என்றவர் அவருக்கும் தட்டில் போட்டு எடுத்து கொண்டு வந்து அவள் அருகிலேயே அமர்ந்து சாப்பிட தொடங்க, அந்நேரம் வேலை முடிந்து உள்ளே வந்த கமலா இருவரையும் எரிப்பது போல முறைத்து விட்டு, எது நடக்குதோ இல்லையோ டைமுக்கு கரெக்டா இது மட்டும் நடந்துரும். என்ன வேலையெல்லாம் ஒழுங்கா செஞ்சாளா உங்க பொண்ணு?
என்ன கமலா இப்படி பேசுற? வீட்டை பார்த்தா தெரியல, எவ்வளவு அழகா ஒதுங்க வச்சிருக்கா, துணி துவைச்சு காய போட்டிருக்கா, மதியம் சாப்பாடு சமைச்சிருக்கா, இதுக்கு மேல என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிற? வாசலும் தோட்டமும் அப்படி கிடக்குது குப்பையா, அதை பெருக்கி விடணும்னு தெரியலையே. மகாராணிக்கு இந்த டைம்க்கு கரெக்டா சாப்பிடணும்னு மட்டும் தெரியுது என்றதும் யாழினிக்கு தொண்டையில் சாப்பாடு இறங்க மறந்தது. எப்படி தன் தாய் ஒரே நாளில் இப்படி மாறுவார்? உண்மையில் இவர்தான் தன்னை பெற்றாரா என்று யோசிக்கும் அளவிற்கு அவள் மனம் முழுவதும் பாரம் வந்து அழுத்த அவளுடைய கண்களில் இருந்த கண்ணீர் வழிந்து அந்த சாப்பாட்டு தட்டில் விழவும் அதை அப்படியே வைத்துவிட்டு எழுந்து செல்ல இருந்தவளை தடுத்து நிறுத்தியது கமலாவின் குரல். இங்க பாரு, நீ சாப்பிட்டு மிச்சம் வச்சதை யார் சாப்பிடுறது? ஒழுங்கா தின்னுட்டு மத்த வேலையை போய் பாரு. அந்த அளவுக்கு உனக்கு சோறு போடாம கொடுமைப்படுத்துற அளவுக்கு நான் ஒன்னும் மோசமானவ இல்ல. அதுவும் இல்லாம சாப்பாடு இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணா எனக்கு பிடிக்காது, தெரியுமில்ல என்றதும் வேறு வழி இல்லாமல் தலையெழுத்து என்று கடகடவென்று சாப்பிட்டவள் வேகமாக தொடப்பத்தை எடுத்துக்கொண்டு சென்று வாசல் புறமும் தோட்டத்தையும் சுத்தமாக பெருக்கி வாரி கொட்டிவிட்டு மீண்டும் தன் அறைக்குள் வந்து அடைந்து கொண்டவளுக்கு அழுகை மட்டும் நின்ற பாடில்லை.